Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோட பத்திரிகையாளர் பிஸ்மி இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய நண்பர் vijay அவருடைய ஒரு அரசியல் பயணம் அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்கீங்க, வேகமா இருக்கு. ஒரு கூட்டம் போயிட்டாரு, இனி அடுத்தது பயணம் எப்படி இருக்கு?
அதாவது என்னன்னா, விஜய்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கு இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். அதில் எந்த மாற்றம் இல்லை. ஒரு நடிகராக vijay வந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கார், ரஜினியை விட உச்சத்தில் இருக்கார். அதுதான் உண்மை. இந்த வார்த்தையை நான் அடிக்கோடிட்டு சொல்வதற்கு காரணம் என்னன்னா, ரஜினிகாந்த் superstar ஆக இருந்தாலும் தமிழ் சினிமாவில் இன்றைய superstar ஆக இருப்பது வந்து vijay தான். என்ன காரணம்னா, ரஜினியை விட இவருடைய படம் தான் அதிக தொகைக்கு வியாபாரம் ஆகுது. rajini படத்தை விட இவருடைய படம் தான் அதிக தொகையை வசூல் பண்ணுது. ரஜினியை விட இவர் தான் அதிக சம்பளம் வாங்குறார். ஸோ இந்த மூணு தர அடிப்படையில் தான் ஒருத்தருடைய ஸ்டார் அந்தஸ்தை நிர்ணயிக்கப்படுது. அந்த அடிப்படையில் ரஜினியை விட உயர்ந்த இடத்துல vijay தான் இருக்கார். அப்போ மக்கள் செல்வாக்கு இல்லாமல் இந்த உசரம் வந்து சாத்தியம் இல்லை. இப்போ இவர் அரசியலுக்கு வந்த பிறகு அந்த மக்கள் எல்லாமே அரசியல்வாதியா இவரை ஏத்துக்குவாங்களா, இவர் பின்னால வருவாங்களா அப்படிங்கிறது தான் கேள்வி. ஏன்னா ஒரு நடிகர் விஜய்க்கு திமுக காரனும் ரசிகனா இருப்பான், அண்ணா திமுக காரனும் ரசிகனா இருப்பான். ஆனா நீங்க அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு இத்தனை பேரும் உங்க பின்னால வருவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. அந்த கேள்வி நமக்கும் இருந்தது. இன்னும் சொல்ல போனா மற்ற கட்சியை சேர்ந்தவர்கள் vijay பின்னால் வரமாட்டார்கள், அதனால விஜய்க்கு அரசியல்ல தோல்வி கிடைக்கும்னு நான் நம்பினேன். ஆனா இன்னைக்கு அவர் பின்னால போற கூட்டத்தை பார்க்கும்போது நம் கருத்தையே மாற்றிக்கொள்ள வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இன்னைக்கு இவங்கெல்லாம் சொல்றாங்க இந்த கூட்டமெல்லாம் ஓட்டாக மாறாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுவே ஒரு அபத்தமான கருத்தா தான் நான் பார்க்கிறேன். என்னன்னா, இப்ப vijay வந்து அடுத்த நாள் 5 மணிக்கு மதுரை மீட்டிங்ல பேசுறாருன்னு வச்சுக்க, 4 மணிக்கு பேச போறாருன்னா இவன் முதல் நாள் 8 மணிக்கே போய் அங்க நிக்கிறான். எதுக்கு அப்படின்னா நம்ம பக்கத்துல நின்று விஜயை பார்க்கணும், யாரும் நம்ம மறைச்சிடக்கூடாது, கிளியரா நம்மளுடைய விஷன் vijay தெரியணும்ட்டு ஒருத்தன் போய் நிக்கிறான். இப்படி வெறி பிடிச்ச ஒருத்தன் எலெக்ஷன்ல மட்டும் வேற யாருக்கு ஓட்டு போட்டுருவான், விஜய்க்கு தானே போட முடியும். இத்தனை நாள் vijay வந்து அந்த தேர்தல் களத்துல இல்லை, அதனால வேற வழி இல்லாம திமுகவுக்கோ அதிமுகவுக்கோ சீமானுக்கோ ஓட்டை போட்டுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு அவனுடைய தலைவனே அரசியல் கட்சிக்கு வரும்போது அவருக்கு தானே ஓட்டு போடுவான். ஸோ அதுதான் நடக்க போகுது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்துக்கு வந்த விஜயிடம் பார்த்தீங்கன்னா நிறைய குறைகள்லாம் இருந்தது. அதை நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். மக்கள் பிரச்சனைக்காக உடனடியாக ரியாக்ட் பண்றது இல்லை. அப்புறம் பாதிக்கப்பட்ட மக்களை இவர் தேடி போகாம அவங்கள தன்னுடைய இடத்துக்கு வர வச்சது, அது மாதிரி பல குறைகள் இருந்தது. அதனாலேயே அவர் பனையூர் பண்ணையார் ஒர்க் ஃப்ரம் ஹோம் மாதிரி பாலிடிக்ஸ் ஃப்ரம் ஹோம் பண்றாருங்கிற மாதிரிலாம் நிறைய விமர்சனம் வந்தது. இன்றைக்கு அதற்கான பதிலடியா வந்து இந்த சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சிருக்காரு. போன வாரம் ஒரு சுற்றுப்பயணம் நடந்தது, திருச்சியே ஸ்தம்பித்ததை பார்த்தோம். இன்னைக்கு நாகப்பட்டினம் திருவாரூர் மாவட்டத்துக்கு போறாரு.
கரண்ட் கனெக்ஷன்லாம் கட் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி மனு கொடுத்துருக்காங்க.
ஆக்சுவலி என்னன்னா, நாகப்பட்டினத்தில் ஒரு முக்கியமான இடங்கள் இருக்கு, அந்த இடத்த தான் அவங்க கேட்குறாங்க. ஆனா இவங்க என்ன பண்றாங்கன்னா, அப்படி ஒரு இடத்த கொடுத்துட்டோம்னா அங்க மிகப்பெரிய அளவில் மக்கள் திரண்டு திருச்சி மாதிரி இங்கேயும் ஒரு பெரிய கூட்டம் வந்தது அப்படிங்கிறது எஸ்டாப்ளிஷ் ஆயிடுங்கிறதுனால வேறொரு ஏரியாவை அவங்க கொடுக்குறாங்க. அது ஒரு கன்ஜஸ்டடான ஏரியான்னு வச்சுங்களேன். இப்ப இவங்களுக்கு என்ன சிக்கல் அப்படின்னா, இப்ப அங்க போகும்போது பாத்தீங்கன்னா அங்கதான் அந்த உயர் அழுத்த மின்சார பாதை போகுது. அங்க இந்த ஆர்வ கோளாறு ரசிகன் பாத்தீங்கன்னா டப்பு டிப்புன்னு மேலே ஏறிட்டானா என்ன பண்றது? அதனால இவங்க என்னன்னா, ஏன்னா அந்த பழியும் நம்ம மேலதான் வருங்கிறதுனால இவங்க வந்து இல்ல அந்த மின்சாரத்தை நீங்க கட் பண்ணுங்கிற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, இப்ப விஜய் வருவதாலேயே அந்த பகுதி மக்கள் மின்சாரம் இல்லாம அவஸ்தைப்படணும்னு அவசியம் இல்லை. அதனால முன்னாலே வந்து இவர்கள் கேட்ட இடத்தை காவல்துறை ஒதுக்கி இருந்தா அந்த பிரச்சனை ஏற்பட்டிருக்காது.
விஜயுடைய அரசியல் குறித்தெல்லாம் ரஜினிகிட்ட கேட்கும்போது அவருடைய ரியாக்ஷன் எப்படி பாக்குறீங்க? இது இளையராஜாவுக்கு பாராட்டு விழா நடந்த இடத்துலையும் இப்ப சமீபத்துல கொடுத்ததையும் எப்படி பாக்குறீங்க?
இல்ல ஆக்சுவலி ரொம்ப உண்மையான விஷயம் என்னன்னா, விஜயின் அரசியல் மீது தனிப்பட்ட முறையில் ரஜினிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆர்வமும் அக்கறையும் இருக்கு. நிறைய பேருக்கு இது தெரியாது. எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, விஜயை வந்து rajini ஒரு எதிரியா பாக்குறாரு, ஏன்னா விஜயினுடைய அரசியலை இவர் விரும்பல, விஜயினுடைய அரசியல் தோல்வி அடையணும்னு rajini விரும்புறாருங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது அல்ல. ரஜினியை பொறுத்த வரைக்கும் விஜயின் அரசியல் மீது நிறைய அக்கறை இருக்கு. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா 2 பேர்கிட்ட விஜய்க்கு வந்து ஒரு அட்வைஸை சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. ஒருத்தர் விஜயை வைத்தும் ரஜினியை வைத்தும் படம் பண்ணிய ஒரு இயக்குனர். இவர் அரசியலுக்கு வர்றாருன்னு தெரிஞ்ச உடனே அவர்கிட்ட என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணுங்க அப்படின்ட்டு நான் சொன்னதா விஜய் கிட்ட போய் சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் ஒரு ceo ஒருத்தர், ஒரு கார்பரேட் கம்பெனியுடைய ceo, அவரும் ரஜினியை வச்சும் படம் எடுத்திருக்காரு, விஜயை வச்சும் படம் எடுத்திருக்காரு. விஜயோட தொடர்புல இருக்கிறவர்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்கிட்டையும் rajini வந்து இந்தந்த விஷயத்தையெல்லாம் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காரு. இப்ப இதன் மூலமே நம்ம புரிஞ்சுக்கலாம், ரஜினிக்கு வந்து விஜயனுடைய அரசியல் மீது அக்கறை இருக்கு. அதனால தான் நான் அதை சொல்லி அனுப்புறாரு. இல்லைன்னா ஓகே ஓகே இதெல்லாம் பண்ணலையா, இவர் தோத்து போட்டோம் அப்படின்னு அவர் கம்முன்னு இருக்கலாம். ஆனா விஜய் தோத்துறக்கூடாது அப்படிங்கிறதுனால இந்த விஷயத்துல எல்லாம் அவரை கவனம் செலுத்த சொல்லுங்கன்னு rajini வந்து சொல்லி அனுப்புறாரு. அதே நேரம் பாத்தீங்கன்னா பொது வெளியில் சில மேடை பேச்சுல வந்து சில பேச்சுகளை எல்லாம் நீங்க தவிர்க்க முடியாது. அன்னைக்கு இளையராஜாவுக்கு நடந்த அந்த கூட்டத்துல முதலமைச்சர் இருக்காரு அப்படிங்கும்போது நீங்க முதலமைச்சரையும் பாராட்டி 2 வார்த்தை பேசித்தானே ஆகணும். அப்ப என்ன சொல்றாருன்னா, பழைய எதிரி புதிய எதிரி எல்லாருக்கும் இவர் வந்து ஒரு சிம்ம சொப்பனமா இருக்காருங்கிற ரேஞ்சில் அவர் பேசிட்டு போறாரு. அவ்வளவுதான்.
புதிய எதிரினா விஜயும் களத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாரு விஜய்.
விஜய் தான், விஜய் தான், அதுல மாற்றமே கிடையாது. அதுல என்ன மாற்றம்? 2026 தேர்தலே விஜய் சொன்ன மாதிரி தவெக வெர்சஸ் திமுக தான். அப்படி இருக்கிறதுனால அது ரஜினிக்கு தெரியாமல் இருக்குமா?
ஆனா பிஸ்மி சாரே இவ்வளவு
இல்ல, அதுதான் உண்மையும் கூட. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நேத்து வரைக்கும் திமுக வெர்சஸ் அதிமுக தான் தமிழ்நாட்டின் அரசியல் களம். ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா அதிமுக மீண்டும் பாஜகவோட எப்ப போச்சோ அந்த நிமிஷமே அது மக்கள் ஆதரவை இழந்த ஒரு கூட்டணியா மாறிடுச்சு. அதுதான் உண்மை. அது காரணம் அதிமுக மேல உள்ள அதிருப்தி இல்ல, பாஜக மீது உள்ள அதிருப்தி. ஏன்னா பாஜக திமுகவை வஞ்சிப்பதாக நினைத்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்குது. அப்ப இந்த உண்மை தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் போது இவர்கள் தமிழ்நாட்டினுடைய விரோதி, தமிழ்நாட்டினுடைய எதிரி அப்படிங்கிற எண்ணம் மக்கள் கிட்ட இருக்கு. இதையெல்லாம் மறந்துட்டு உங்களுடைய சுய லாபத்துக்காக நீங்க அந்த கட்சியோட கூட்டணி அமைக்கும் போது அப்ப ஆட்டோமேட்டிக்கா நீங்களும் மக்கள் செல்வாக்கை இழந்துருவீங்க. அந்த அடிப்படையில் அதிமுக பாத்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு பட்டியலேயே இல்லை, அதை விட்டு காணா போயிடுச்சு. இதுதான் யதார்த்தம். அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி அப்படி ஓரமா வந்துட்டு இருந்தாங்க. அவங்களும் இன்னைக்கு பாஜகவுடைய கைக்கூலி அப்படிங்கிறது தெரிஞ்சிருச்சு. திமுக கிட்ட பணம் வாங்கி கொண்டு விஜயை எதிர்க்கிற ஒரு கைக்கூலிங்கிறது இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அப்ப அவரும் மக்கள் ஆதரவை இழந்துட்டாரு. எல்லாத்துக்கும் மேல கடந்த காலத்தில்
நாம் தமிழர் திமுக இருந்தும் சப்போர்ட் வாங்கியிருக்காங்க, பாஜக.
பாஜக கிட்டே வாங்கியிருக்காங்க. ஆனா இப்ப நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் தேர்தல் களத்தில் நின்று ஜெயிச்சு அந்த அதிகாரத்துக்கு வரணும், மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறது நோக்கம் இல்லை. ஒரு டம்மி வேட்பாளரை நிறுத்தணும். அதே நேரம் பாத்தீங்கன்னா இந்த ஓட்டு பிரிவை, அதாவது இந்த திமுக ஆதரவு ஓட்டு அதிமுகவுக்கு போகாமல் கன்சாலிடேட் ஆகாம அதை டிவைட் பண்றது, அதுக்கு நாம் தமிழர் பயன்படுத்துறது.
இது என்ன ஆத்தென்டிகேஷன்ல சொல்றீங்க?
அதாவது எனக்கு ஒரு தகவல் கிடைத்தது, அதை நான் உங்ககிட்ட சொல்றேன். சபரீசனை வந்து சீமானும் அவருடைய மனைவியும் வந்து சந்திச்சிருக்காங்க. அப்ப அங்க பேசப்பட்டது என்ன அப்படின்னா, 100 கோடி ரூபா எங்களுக்கு நீங்க கொடுத்தா இந்த அதிமுக எதிர்ப்பை வந்து நான் டைவர்ட் பண்றேன், அதிமுக கூட்டணிக்கு கன்சாலிடேட் ஆகாம அந்த ஓட்டை நான் பிரிக்கிறேன் அப்படிங்கிறது ஒரு உத்தரவாதம். அதுக்கடுத்து இன்னைக்கு விஜயை வந்து நம்ம கடுமையா எதிர்க்கிறோம். என்ன விஜய் சைடும் அந்த வாக்குகள் போகாத அளவுக்கு நம்ம வந்து அதை மடைமாற்றம் பண்றோம். இந்த அடிப்படையில் அவங்க 100 கோடி ரூபா ஆஃபர் பண்ணாங்க. ஆனா சபரீசன் தரப்பு வந்து இந்த டீலுக்கு ஓகே, ஆனா 100 கோடிங்கிறது அதிகம்னு அவர் சொன்னதாகவும், அப்புறம் செந்தில் பாலாஜி உதவியோடு அந்த பணத்தை வந்து டெலிவரி பண்ற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததா ஒரு தகவல் வந்தது. ஆனா ஆரம்பத்தில் இதை நான் நம்பவே இல்லை. ஸோ இப்படியெல்லாம் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, seeman வந்து அப்படியெல்லாம் ஒரு மலிவான நபர் இல்லைன்னு நான் நம்பினேன். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சீமானுடைய போக்கில் ஏற்பட்ட மாற்றம், மூக்காமுத்து செத்துட்டாருன்னு போய் மு க stalin ஐ பாக்குறாரு. மு க stalin உக்கும் மூக்காமுத்துக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை. என்ன கடந்த 25-30 வருஷமா அதற்கும் மேலாக இந்த குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டவர் தான் மூக்காமுத்து. அப்ப மூக்காமுத்துடைய இறப்புக்கு நீங்க யார்கிட்ட போய் துக்கம் விசாரிக்கணும்னா மூக்காமுத்து குடும்பத்தினர்கிட்ட தான் போய் விசாரிக்கணும்.
ஆமா,
ஆனா நீங்க வந்து stalin ஐ போய் பாக்குறதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம், மூக்காமுத்து பையன்கிட்ட போய் விசாரிக்கணும்.
மூக்காமுத்து பையன்கிட்ட போய் விசாரிக்கணும்.
ஆனா நீங்க stalin போய் விசாரிக்கிறீங்க. இதன் மூலமே நீங்க புரிஞ்சுக்கலாம், stalin ஐ நீங்கள் சந்தித்ததற்கான நோக்கம்ங்கிறது வேறு, மூக்காமுத்து இறப்புக்கு துக்கம் கேட்க போறேங்கிறது வெளியில் சொல்லப்பட்ட ஒரு காரணம் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தம்பி தம்பி தம்பின்னு விஜய்க்கு வந்து இது வாசிச்சுக்கிட்டு இருந்த seeman திடீர்னு பாத்தீங்கன்னா விஜயை வந்து அணிலுங்கிறாரு. இந்த மாற்றம் எப்படி ஏற்பட்டது? நேற்று வரைக்கும் உங்களுக்கு தம்பியா தெரிஞ்ச ஒருத்தர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா உன்னையவன் அரசியலுக்கு கூப்பிட்டான், உன்னை யார் உன் வீட்டுல வந்து கூப்பிட்டானா அப்படின்னு அவன் இவன் பேசுறதெல்லாம் என்ன காரணம்? சோ இங்க வாங்கின கூலிக்கு தான் அங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காருங்கிறத
மேடையில மைக்க ஓபன் பண்ண உடனே tvk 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 டிவிகேன்னு.
ஆமா, இன்னைக்கு பாத்தீங்கன்னா சீமானுடைய பிரதான எதிரியாக இருந்த திமுக அவருடைய நண்பரா மாறிட்டாங்க. இது நாள் வரை தம்பியாக தெரிந்த விஜய் வந்து இன்னைக்கு எதிரியா மாறிட்டாரு. இதுக்கு பின்னால் இந்த 100 கோடி பேரம் இருக்கும்னு நான் அழுத்தமா நம்புறேன். அதெல்லாம இந்த செய்தி வந்து பல்வேறு ஊடகங்கள்ல செய்தியாகவும் வர தொடங்கிடுச்சு. அதை நீங்களும் பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
நிறைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க, மிக்க மகிழ்ச்சி சார்.
ரொம்ப நன்றி.
நேயர்களை மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.